ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 24 முதல் 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஆவணி தமிழ் தேதி ஆவணி 8 முதல் 15 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் இருக்கிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன், எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் ரொம்ப முக்கியம். அவர் தானங்க ஹீரோ. அப்போது ராசிநாதன் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார்? மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடம் என்பது நல்ல இடமா தீய இடம்? ருணரோக சத்துருஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது பிரச்சனைகள், அதாவது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லணும். எதிரிகளால் கூட பிரச்சனைகள் வரலாம், வந்தாலும் நீங்கள் அதை ஜெயிச்சு வென்று வரக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி கடன் சுமை இருந்தால் விழி பிதுங்க வைத்துவிடும்.
உங்களை பொறுத்தவரையிலையும் 6ல் வந்து செவ்வாய் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே ஒரு பின்னடைவு அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் ஒரு பின்னடைவு, சமூகத்தில் ஒரு பின்னடைவு அப்படின்னு இருந்தாலும் அந்த ராசிநாதன் 8ஆம் பார்வையாக, ஏன்னா எந்த கிரகத்துக்கும் 8ஆம் பார்வைங்கிறது செவ்வாய்க்கு இருக்குது. ஸோ 8ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறார். ராசிநாதன் ராசியை பார்க்குறது என்னதான் பிரச்சனைகளை தீர்வுகளை, அதாவது பிரச்சனைகளை எதிர்ப்புகளை சந்தித்தாலும் கடைசி ஒரு நல்ல தீர்வுக்கு தீர்வு எட்டப்பட்டு முடிவில் நல்ல சுபமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சி எப்படி இருக்க போகிறது இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு? ஏங்க, முதல்ல தொழில் நல்லா இருக்கணும். இல்லை உத்தியோகம் பார்த்தா உத்தியோகத்தில் சிறப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். இருந்தாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கிடச்சிரும். தொழில் வளர்ச்சி இருந்து பண வருவாய் இருந்ததுன்னு சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி இருக்க போது. ஸோ சைமல்டேனியஸாக வந்து முதல்ல நம்ம ஒரு மனிதனுக்கு தேவை, ஒரு ஆண்மகனுக்கோ சரி யாராக இருந்தாலும் தேவை அப்படின்னு சொன்னாலே தொழில் உத்தியோகம்தான். அதில் கொஞ்சம் மிஸ்ரபிள் இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லாமே உங்களுக்கு தொய்வு ஏற்படும். அப்போது உங்களுக்கு இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் ஏதாவது தொய்வு இருக்குமா, இல்லை ஏற்றம் இருக்குமா, இல்லை நியூட்ரலாக அமைய போதா? தொழில் உத்தியோகம் பார்க்கலாம் வாங்க. இப்போ 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஏழரை சனி கமிட் ஆயிடுச்சு. அந்த ஏழரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவ இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதுலேயும் ஒரு சூட்சமமான ஒரு சந்தோஷமான ஒரு நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அப்போ சனி பகவான் வக்ரகதியில் இருந்தால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ 11ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம், ஐதீகம் இல்லை, 11இல் இருப்பதாக ஒரு நிலை, அப்படிதான் எடுத்துக்கணும். 11ங்கிறது லாபஸ்தானாங்க. அப்போ தீயதை தரக்கூடிய சனி பகவான் அதை ஸ்டாப் பண்ணிட்டு நல்லதையே தரக்கூடிய ஒரு நிலையில் ஒரு கட்டாயத்தில் இப்பொழுது இருக்கிறார். சூப்பர் இல்லையா? அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக தான் அமையும். இன்னும் இதில் விட இன்னொரு முக்கியமான ஒரு சாராம்சம் என்னென்னா, 11ல் ராகு இருக்கார். 11ல் ராகு கேதுக்கள் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். சொல்லவா வேணும்? சும்மாவே ஆடும் ராகு. சலங்கை இன்னும் சலங்கையை கட்டி விட்டால் எப்படி ஆடப்போகுது? அதுபோல் சூப்பராக நல்ல வருமானத்தை ஈட்டி தருவார் இந்த ராகு பகவான். அது 11இல் இருக்கும் ராகு செல்வ செழிப்பு உங்களை வந்தாச்சு, உங்களை நாடி வந்தாச்சு, லட்சுமி யோகம் வந்தாச்சுன்னு சொல்கிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான நேரம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம். இப்போ தொழில் பண்ணுறீங்கன்னா தொழில் வந்து பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க. கடனை உடனே வாங்கி தொழிலை வளர்ச்சி போட்டு நல்ல பூமை பண்ணி நல்ல பெரிய லெவலில் தொழிலை பண்ணுவீங்க. அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. சூப்பராக நல்லா நடக்குங்க. ராகு இருந்தாலே பிரம்மாண்ட நாயகன். அப்போ தொழிலை நீங்கள் சாதாரணமாக சிவனேன்னு உட்காந்து தொழில் பண்ண மாட்டீங்க. யாராவது வர்றவங்க வந்து கேட்பாங்க, என்ன சார் தொழில் இப்படி பண்ணுறீங்களே, நான் காசு தரேன் எடுத்து நீங்கள் கொஞ்சம் இப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், கொஞ்சம் இப்போ இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கேட்டவங்க நீங்கள் கேட்கவே தேவை, காசு தானாக குவியும். 4 லட்சம் குவிஞ்சா போதும்னு நினைப்பீங்க, அது 8 லட்சம் குவிஞ்சா வேணாம் நான் சொல்ல போகிறீங்க. அது எங்கே கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க? அது அப்படியே தொழிலில் போட போகிறீங்க, இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சையும் ஓப்பன் பண்ண போகிறீங்க. அப்போ இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி, அதான் அங்கே ரொம்ப முக்கியம். பிரம்மாண்ட வளர்ச்சி. நீங்கள் முயற்சி எடுத்து எந்த ஒரு இதுவும் செய்வாங்க, தானாக நடக்குங்க. ராகு பகவான் உங்களை இன்ஜெக்ஷன் போட்டு விட்ட மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டால் எப்படி வேலை நடக்கும்? அந்த இதுக்கு அது போல் ரொம்ப பிரமாதமாக பண்ணுவார், சிறப்பாக இருக்கும். சரி, நான் இல்லைங்க, நாங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறோம், தனியார் துறையில் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு எப்படிங்க இருக்கும் கேட்கலாம் இல்லையா? நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 11ஆம் இடத்தில் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதுங்கிறது உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள், லோன் ஃபெசிலிட்டிஸ், நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ எல்லாம் கிடைக்குங்க. இந்த மேஷ ராசிக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை இருக்க போகிறது. இது ரெண்டும் இருந்துட்டால் காசு பணம் கண்டிப்பாக வந்துடும். குடும்பத்தில் அமைதி இருந்துடும். அதை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது தொழிலில் உத்தியோகத்தில் வளர்ச்சி ஏற்படும்.
ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். அப்போது தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குன்னா குடும்ப சூழல் எப்படிங்க இருக்கும்? பண வரவு எப்படி இருக்கும்? குடும்பத்தில் அமைதி இருக்குமா? அடுத்த கேள்வியில் சூப்பர். குடும்ப சூழல், பணம் வந்தால் எல்லாம் வந்துடுங்க. பண வரவு என்பது அதிகரிக்கும். பண மழை பொழிய போகிறது. லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலம். அப்போது பணம் வந்துட்டாலே குடும்பத்தில் ஒரு சைலண்ட், ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். அதே நேரத்தில் பணம் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நீங்கள் இது பண்ணிடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கொடுத்தீங்கன்னா வராது, ஒன்வே டிராஃபிக் மாதிரி. சரி, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குது, சரிங்க, குடும்பம் நல்லா இருக்குது, பணம் வரவு இருக்குது, குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், எல்லாம் குதூகலம்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. மனைவி, மக்கள், நண்பர்கள் எப்படி இருப்பார்கள்? அவங்களுடைய நிலை என்ன பாருங்கள். அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பெற்றிருக்கார். சூப்பர். அப்போ பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அவங்களுடைய வளர்ச்சி மேன்மை, கல்வி மேன்மை ரொம்ப உன்னதமாக இருக்கும். இன்ஸ்டியூஷனும் பாராட்டும், உங்கள் நண்பர்களும் பாராட்டுவார்கள், உறவினர்களும் பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு காது குளிர கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குமா இல்லையா? சரி, மனைவி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அப்படி ஒரு அன்னோன்னி இருக்கும். நண்பர்களும் கூட்டு அருமையாக நண்பர்களால் ஆதாயம் உண்டு. நண்பர்களை தேடி நீங்கள் போவீங்க, அவங்க உங்களை தேடி வருவாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் கூட்டாளிகளால் நன்மை, கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். அதுதான் முக்கியம். பிள்ளைகளுடைய நிலையும் சூப்பராக இருக்குது. மனைவி, நண்பர்கள் அதையும் சொல்லிட்டோம். இது பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம்தான். சரி, சொல்லிட்டீங்க பணம் மழை பொழிய போகிறதுன்னு. அப்போது எங்களுக்கு வந்து செலவு இருக்கும்ல, என்னென்ன செலவு? சுப செலவா அசுப செலவா? உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சனி இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கார். சுப செலவும் ஏற்படும், அசுப செலவும் இருக்கும்.
ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போது தேக ஆரோக்கிய குறைவு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் யாருக்காவது ஏற்பட்டு கொஞ்சம் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான். அப்போது பண வரவு என்பது 3 மடங்கு இருக்குது, செலவு 1 மடங்கு தான் அப்படின்னா 2 மடங்கு மிச்சம் தானேங்க. அப்போது வந்து கண்டிப்பாக வந்து நோ டென்ஷன், நோ லாஸ். அது செலவை விட உங்களுக்கு வருமானம் அதிகமாகத்தான் இருக்க போகிறது. இந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில். அவருடைய பங்கு பெரிய பங்குங்க. 9 குடையவன் இல்லையா, ரொம்ப 3ல் உட்காந்து 7ஆம் இடத்தை பார்க்குறதும் 9ஆம் இடத்தை பார்க்குறதும் 11ஆம் இடத்தை பார்க்குறதும் கிரகங்களுடைய வளர்ச்சிக்கு அவர் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த வாரம் வந்து டென்ஷன் இருக்குமா? ஏழரை சனி இருக்குல்ல, டென்ஷன் நிறைந்த வாரமா சந்தோஷம் மிகுந்த வாரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நோ டென்ஷன், ஒன்லி சந்தோஷம்தான், குதூகலம்தான், அற்புதமாக இருக்க போகிறது. எந்த குறையும் இல்லை. என்ன ஒரே ஒரு மைனஸு, ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் மேஷ ராசி அன்பர்களுக்கு மேன்மையான வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.